ஓம் ஸ்ரீ Arul Tharum Mahaperiyava சரணம். ஸ்ரீகந்தோ மாதுலோ யஸ்ய ஜனனி சர்வமங்கள ஜனகः சங்கரோ தேவக தம் வந்தே குஞ்சரானனம். வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி உடங்காது பூ கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத் பாதசங்கரம் லோகசங்கரம். ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. சர்வம் ஸ்ரீ சந்திரசேகரம். அருள் தரும் மகாபெரிவா குரூப்ல இருக்கிற அனைவருக்கும் நமஸ்காரம்.
அருள் தரும் மகாபெரிவா குரூப்பில் இருக்கிற அனைவருக்கும் நமஸ்காரங்கள். ஸ்ரீனிவாசன், Vijayalakshmi. மூணாவது பகுதியில் திருப்பதி கீழ்த்திருப்பதி வந்து வந்ததுலேருந்து அங்கே நம்ம தரிசனம் பண்ணது, பெரியவா வந்து அனுகிரகம் பண்ணது, பெரியவா நம்ம பத்திரிகையை வாசிச்சுட்டு அன்புடன் அழைக்கின்றோம் அப்படின்னு சொன்ன விஷயங்கள், அதே மாதிரி வந்து அருள் திரு மகாபெரிவா குரூப்பில் தான் ரொம்ப அழகாக பண்ணுறீங்களே அப்படின்னு சொன்ன விஷயங்கள், எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் பண்ணிட்டு பண்ணியிருக்கோம் பெரியவா அப்படின்னா ரொம்ப அழகாக பண்ணுறீங்களே அப்படின்னு பெரியவா அனுகிரகம் பண்ணதெல்லாம் வந்து மூணாவது பகுதியில் பார்த்தோம். ரொம்ப விவரமாக பார்த்தோம் பெரியவா அனுகிரகம் பண்ணதை எல்லாம். ஒவ்வொருத்தராக நம்ம டிவோட்டிஸ்லாம் வந்திருந்தா, ஒரு பதினஞ்சு ஃபேமிலி வந்திருந்தா மொத்தமாக. எல்லாருக்கும் பெரியவா வந்து தனித்தனியாக பேசினது, அனுகிரகம் பண்ணது, அவாவா கோரிக்கையை சொன்னது, அவளுடைய பிரார்த்தனைகளை சொன்னது, பெரியவா அதுக்கு அனுகிரகம் பண்ணது எல்லாம் பக்கத்தில் நின்று எல்லாம் பேசுகிற மாதிரி, ஒரு டிஸ்டன்ஸில் இப்படி பார்த்துன்னு போகிற விஷயம் இல்லை, பக்கத்தில் நின்று அவாவா கோரிக்கையை சொல்லி எல்லாம் பேசுகிற மாதிரியான அனுபவங்கள் எல்லாருக்குமே வந்த பதினஞ்சு ஃபேமிலிக்கு ரொம்ப அருமையாக கிடச்சிது. எல்லோருக்கும் சந்தோஷம். ஏன்னா பெரியவாட்ட போய் பேசி கோரிக்கையை சொல்லி பிரார்த்தனையை சொல்லி அவர் அனுகிரகம் பண்ணி ஆசீர்வாதம் பண்ணுறதை வாங்குறதுன்னா சாதாரண விஷயமா அது? எல்லாருக்கும் அவ்வளோ சந்தோஷம், பரம சந்தோஷம். அப்படி வந்து பக்கத்துலேயே நின்று பேசுகிற அந்த ஒரு அனுகிரகம் பெரியவா பண்ணால் எல்லாருக்கும் ஒரு சந்தோஷம். இதெல்லாம் முடிஞ்சது. நாலாம் தேதி இப்போ வந்திருக்கோம். நாலாம் தேதி நம்ம துவாதசி திதி அன்னைக்கு நம்ம அருள் திரு மகாபெரிவா குரூப்புடைய fourth September twenty twenty five அன்னைக்கு வந்து பிட்சாவந்தனம். அன்றைக்கி காலம்பரை வந்து சீக்கிரமாக எழுந்து அஞ்சரை மணிக்கெல்லாம் கிளம்பி ஒரு ரெண்டு காரில் நம்ம தங்கியிருந்த இடத்துல நிறையா திங்ஸ் எல்லாம் வந்து இருந்தது. நம்ம கோஆர்டினேட்டர் சவாலாம் எடுத்துன்னு வந்த திங்ஸ் எல்லாமும் இருந்தது. நம்ம எடுத்துன்னு வந்த திங்ஸை எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி காரில் ரெண்டு காரில் ஏற்றி கொண்டு போய் அங்கே ஸ்ரீமடத்தை இறக்கி, நம்ம தங்கியிருந்த இடமும் ஸ்ரீமடமும் ரொம்ப பக்கத்தில் தான் இருந்தது. ஒரு காரில் போனால் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம், நடக்கிறதா இருந்தால் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே தான், அவ்வளோதான் இருந்தது.
நடக்கிற டிஸ்டன்ஸ்.
ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அதே மாதிரி சந்திரமௌலீஸ்வரருடைய அந்த வஸ்திரம், அதே மாதிரி திரிபுர சுந்தரியுடைய அந்த வஸ்திரம் வந்து தச்சு அதெல்லாம் ரெடியாக ஒரு மாமி இதுக்காகவே வந்த மாதிரி வந்து அழகாக தச்சு கொடுத்து அதுவும் மிகப்பெரிய பாக்கியம்.
அந்த மாமி பேர் அந்த மாமி பேர் லலிதா.
அந்த மாமி பேர்.
அதாவது திரிபுர சுந்தரிக்கு லலிதா வந்துட்டு தைச்சு கொடுத்தாங்க.
ஆமாம், அவ வந்து
அதாவது பிக்ஷாவந்தனத்தோட பாவாடைய. அதுக்கு முன்னாடி நாள், அதாவது ஏகாதசி அன்னைக்கு ஒரு பாவாடை சாத்தியாச்சு. அப்புறம் துவாதசி அன்னைக்கு நம்மளோட நம்ம ஏடிஎம்மோட பிக்ஷாவந்தனம் சாரி ப்ளூ கலர், திரிபுர சுந்தரிக்கும் ப்ளூ கலரே வாங்கினோம்.
அதே மாதிரி ப்ளூ அன்னைக்கு அமைஞ்சது அது மாதிரி
வாங்கிட்டு அன்னைக்கு வந்துட்டு அன்னைக்கு அவ அதுதான் அதை தான் அன்னைக்கு அன்னைக்கு திண்டாவ.
சாத்தியனா.
அது மாதிரி அந்த பட்டு நல்லா பெருசாக இருந்ததுனால ஒரு மூணு இது வந்து பாவாடை தைக்கிற மாதிரி இருந்தது. அந்த மாமியெல்லாம் அங்கே தைச்சு கொடுத்தாங்கிறது ஒரு மிகப்பெரிய விஷயம். அவெல்லாம் வந்து அது பாக்கியமாக நினச்சி பண்ணான். அதான் முக்கியம். என்னன்னா அவள் வந்து எனக்கு பாக்கியம் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாமி பண்ணான்.
இன்னொரு மாமி, அதாவது அங்கேயே ஒரு தெலுங்கு மாமி, அந்த மாமி கூட வந்துட்டு முன்னாடி நாள் இருக்கிறத வஸ்திரம் தைச்சு கொடுத்தா, திரிபுர சுந்தரிக்கு ஓட வஸ்திரம். அதுல அன்னைக்கு ஜொலிச்சா ரெண்டு பேரும்.
ஆமாம்,
அதை காண, அதாவது கைலாசத்துல இருக்கிற அவ ரெண்டு பேரும் நேரா அன்னைக்கு தரிசனம் கொடுத்திருந்தா நமக்காக அப்படின்னு தெரிஞ்சுது. ஏன்னா அப்படியே அவர் சந்திரமௌலீஸ்வரோட பட்டு அப்படி அங்க என்ன டிஸ்டன்ஸ்ல பார்த்தாலும் அவ்வளோ நல்லா தெரிஞ்சுது.
அவ்வளோ அருமையாக இருந்தது, அவ்வளோ அருமையாக தெரிஞ்சது. ஆமாம்,
திரிபுர சுந்தரியோட பாவாடையும் நல்லா தெரிஞ்சது. ஏன்னா முன்னாடி நாள் முன்னாடி நாள்லாம் பார்த்தோம் அப்படின்னா புஷ்பத்தால அன்னைக்கு வந்துட்டு எல்லாம் ஃபுல்லா அந்த பாவாடெல்லாம் கூட கிளியரா தெரிஞ்சிருக்காது. ஆனா அன்னைக்கு புஷ்பம்லாம் கூட கம்மியா சாத்தியிருந்தா.
அருமையா.
ஏன்னா அன்னைக்கு வஸ்திரமோட இது நமக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக அவ ரெண்டு பேரும் நல்லா தரிசனம் கொடுத்திருந்தா.
அன்றைக்கி வந்து காலம்புற திங்ஸ் எல்லாம் இது பண்ணிவிட்டு அந்த பாவாடை அந்த வஸ்திரங்கள் எல்லாத்தையும் எடுத்து வந்து அப்புறம் நம்ம பருப்பு தேங்காய், பட்சணங்கள், அப்புறம் ம மளிகை சாமான், அப்புறம் காய்கறிகள் இதெல்லாம் மடத்தில் வந்து அழகாக அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு அந்த ஒரு பெரிய ஹாலில் வந்து நம்ம வாங்கின்னு போன விஷயம்லாம் அவ்வளோ இருந்தது. எல்லாருமே வந்து புதுசாக பார்த்தா இதெல்லாம் கூட பண்ணுவாளா, இப்படி பண்ணுவாள், நிறைய பேர் தெரிஞ்சுட்டா. அதுதான் ரொம்ப முக்கியம். என்னென்னா இந்த மாதிரி சபையில் வைக்கிறது எதுக்கு அப்படின்னா நம்ம குரூப்பில் இவ்வளோ பண்ணுறோம் அப்படிங்கிறது விஷயத்துக்கு இல்லை, இதை பார்த்துட்டு எல்லா குரூப்பும் அந்த மாதிரி பண்ணணும். அங்கே வர பேர் எல்லாரும் அந்த மாதிரி பண்ணணும். ஒவ்வொரு நாளும் அந்த மாதிரி நடக்கணும். இப்போ மடத்துக்கு வந்து அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் போய் சேரணும். அங்கே எத்தனை பேர் வந்து நித்தியம் அந்த அன்னதானம் சாப்பிட்றா, எத்தனை பேருக்கு வந்து அங்கே அன்னதானம் நடந்துட்டு இருக்கு. இங்கே காஞ்சி மடத்துலையா இருந்தாலும் சரி, கேம்ப் ஆஃபீஸ்லையா இருந்தாலும் சரி, அவ்வளோ அன்னதானங்கள் தொடர்ந்து காலம்புற டிஃபன், மத்தியான சாப்பாடு, ராத்திரி டிஃபன் சாப்பாடுன்னு சொல்லிட்டு நடந்துட்டே இருக்கு, போயிட்டே இருக்கா, இப்போ அவ்வளோ சாப்பிட்டே இருக்கா, அப்படின்னு நடந்துட்டு இருக்கு. அந்த மாதிரி அதே மாதிரி நம்ம பழங்கள்லாம் அதிகமாக வந்ததுன்னா அங்கே வந்து வே வேத பாடசாலை கொடுத்து அனுப்புறா. ஸோ நம்ம ஒரு சமஷ்டி பிட்சாவந்தனம்னு பண்ணினோம்னா அதில் கோபூஜை இன்க்ளூடடு, அதில் வேத பாடசாலை இன்க்ளூடடு, வித்தியார்த்திகளுடைய கைங்கரியங்கள் இன்க்ளூடட், பாடசாலைக்கு வந்து அன்னைக்கு இருக்கிற விஷயங்கள்லாம் கொடுத்து அனுப்புறா, காய்கறி அதிகமாக இருந்தால் அங்கே கொடுத்து அனுப்புறா, ஸ்கூலுக்கு கொடுத்து அனுப்புறா. இத்தனை விஷயங்கள் நடக்கிறது. நம்ம ஒரு ஒரு சமஷ்டி பிட்சாவந்தனம்ங்கிறோம், அதுல எல்லாமே அடங்கியிருக்கு. அந்த பூஜை கைங்கரியம் மட்டும் இல்லை, அந்த குருவுக்கு பண்ற கைங்கரியம் மட்டும் இல்லை, வேத பாடசாலை, கோசாலை, என்னென்ன கைங்கரியங்கள் உண்டோ, என்னென்ன நம்ம பண்ணணும்னு நமக்கு வந்து சாஸ்திரங்களை சம்பிரதாயங்களை நமக்கு விதிச்சிருக்கோ அது எல்லாம் அன்னைக்கு நடக்கிறது. அப்படி அருமையா நடந்தது.
இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்ம அடிக்கடி சொல்லிட்டு இருக்கிற விஷயம், குழந்தைங்களையும் அழைச்சிட்டு வாங்க, குழந்தைங்களையும் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருப்போம். இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அன்னைக்கு ஒரு மாமி வந்துட்டு நம்ம குரூப்ல இருக்கிறவா வந்துட்டு ஒரு குழந்தைய, ஒரு பொண்ணு அழைச்சின்னு வந்தா. அந்த பொண்ணு அவ்வளோ அழகா அன்னைக்கு பிக்ஷா வந்ததுக்கு ஹெல்ப் பண்ணா. அன்னைக்கு அந்த பருப்பு தேங்காய் கூடலாம் எடுத்துட்டு வந்தோம் இல்லையா, அதுக்கு சந்தன குங்குமம் இட்டு புஷ்பம்லாம் சாத்தி அந்த பொண்ணு பண்ணியிருந்தா.
அதுக்கு வந்து மேலே சந்தனம் குங்குமம் மேலே புஷ்பம் சுத்தி, அதே மாதிரி வந்து ஒரு சின்ன பையன் சிக்ஸ்த்து படிக்கிற பையன், நம்ம குரூப்போட கோஆர்டினேட்டரோட பையன் அவளும் வந்திருந்தா. இந்த மாதிரி சின்ன குழந்தைங்கள்லாம் கூட்டணும்னு சொன்ன மாதிரி பெரியவா பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷம். பதினஞ்சு ஃபேமிலினா ஒவ்வொரு ஃபேமிலியில ஒரு மூணு பேர் வச்சுக்கோ, நாற்பத்தஞ்சு பேர், நாற்பது நாற்பத்தஞ்சு பேர் அப்படிங்கும்போது இவ்வளோ பெரிய இதில் வந்து திருப்பதிக்கு இங்கேருந்து மெனக்கட்டு ஒவ்வொருத்தரும் ஆஸ்திரேலியாலேருந்து ஒரு டிவோட்டி வந்திருந்தா நம்ம குரூப்ல இருந்து, பெங்களூர்லேருந்து வந்திருக்கா, சென்னையிலேருந்து வந்திருக்கா, கரூர்லேருந்து வந்திருக்கா, திருச்சியிலேருந்து வந்திருக்கா, மதுரையிலேருந்து வந்திருக்கா, ஒவ்வொரு ஏரியாலேருந்து வந்திருக்கா. பெரியவா விசாரிக்கிறா இல்லையா, பிரார்த்தனை பண்ணிக்கும் போது விசாரிக்கிறா இல்லையா, ஆஹா இவ்வளோ பேர் இவ்வளோ இதுலேருந்து வந்திருக்காளேன்னு சொல்லி பெரியவாக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஆமா, அன்னைக்கு மூணாம் தேதி சொல்லியிருந்தோம் இல்லையா, அன்னைக்கு பெரியவாவை தரிசனம் பண்ணும்போது கேட்டா அருள் தரம், ஏன்னா அன்னைக்கு அழைக்கிறோம் இல்லையா, அருள் தரம் மகா பெரியவா குரூப்ல இருக்கிறவெல்லாம் வந்தாச்சா அப்படின்னு, வந்துட்டே இருக்காங்க பெரியவா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோம்.
ஸோ அந்த ஒரு இவ்வளோ பேரை பார்க்கும்போது சந்தோஷம், அவர் சந்தோஷம்.
அந்த ஃபேஸ்ல அவ்வளவு சந்தோஷம் தெரிஞ்சது.
அதாவது என்னன்னா இதுல இன்னொரு விஷயம் சொல்லணும். என்ன அப்படின்னா, இதுல வந்த ஒரு ஒரு டிவோட்டி வந்து இருபது நம்ம மடம் தான், அவர் இருபது வருஷமா தொடர்புல இல்லாம அங்க போய் தரிசனம் பண்ணாம இருக்கிற பேர், ரொம்ப ரொம்ப பக்தி ஸ்ரத்த. ஆனா வந்து அந்த இருபது வருஷமா என்னமோ தெரியல போக முடியல, அந்த மாதிரி வந்திருந்தா அதையும் பெரியவா கேட்டுண்டா, ஐயோ ரொம்ப வருஷத்துக்கு சிவா வராளா அப்படின்னு சொல்லிட்டு அதையும் சந்தோஷமா கேட்டுண்டா. இந்த மாதிரி நம்ம குரூப் மூலமா அந்த தர்ம பிரச்சாரம் நடக்க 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 இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கிறதுங்கிறத பெரியவா அப்படி பார்த்து ரொம்ப சந்தோஷம், அப்படியே அவ்வளோ அருமையா இருந்தது.
அந்த ஒரு சின்ன பையன் சொல்லணும் இல்லையா, அந்த அந்த பையன் அந்த பையன் கிட்ட நம்ம குரூப்போட பேம்ப்ளெட் கொடுத்துருந்தோம். மொத வேலையா அந்த பையன் பெங்களூர்ல இருந்து வந்திருந்தான், மொத வேலையா கொடுத்துட்டு வந்துதான் வேலை பார்த்திருக்கான்.
எல்லாருக்கும் கொடுத்து எல்லாருக்கும் கொடுத்தாங்க. நம்ம பேம்ப்ளெட்டு, நம்ம அதாவது என்னன்னா தர்மத்தை வந்து பிரச்சாரம் பண்ணிகிட்டே இருக்கணும் அப்படிங்கிறது முக்கியம் இல்லையா. அங்கேயும் வந்து நம்ம பேம்ப்ளெட்லாம் கொடுத்து நம்ம குரூப்பை பற்றின பிரச்சாரங்கள்லாம் நடந்தது. அதை அந்த குழந்தைகள்லாம் பண்ணால் ரொம்ப அருமையாக இருந்தது. நம்ம குரூப்பில் கோஆர்டினேட்டர்ஸ் எல்லாம் பண்ணா. அதே மாதிரி அங்கே தாம்பூலம் எடுத்துன்னு போயிருந்தான்னு சொன்னாலே அந்த தாம்பூலம் வந்து அந்த பூஜை நடக்கும்போது இது பண்ணா.
தாம்பூலம்
நம்ம குரூப்பில் என்னென்ன புதுசாக பண்ணோம், என்னென்ன எழுதி வச்சு எழுதி வச்சு இதை விட போன வாட்டி இதெல்லாம் பண்ணோம், இந்த வாட்டி இதெல்லாம் இன்னும் ஆட் பண்ணி பண்ணோம் அப்படின்னு அது ஒரு ரெண்டு மூணு மாசமா அது போயிட்டு இருந்ததுனால சரி அந்த அன்னைக்கு வந்து அங்கே தண்ணி ஆர்டர் பண்ணலாம், வாட்டர் பாட்டில் எல்லாருக்கும் கொடுக்கலாம், பூஜையில் இருக்கிற ஒரு நாலஞ்சு மணி நேரத்துக்கு மேலே இருக்கா, காலம்பரை சிலர் வந்திருக்கா, சாயங்காலம் வரைக்கும் இருக்கா, இவ்வளோ நா நேரம் இருக்கிற பேருக்கு ஒரு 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 தீர்த்தம் கொடுத்தா ரொம்ப இது நல்லது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாட்டரும் வந்து வாங்கி வச்சிருந்தோம். அந்த மாதிரி எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு அன்னைக்கு பூஜை ஆரம்பிச்சது. அன்னைக்கு முக்கியமான விஷயம் என்னன்னா, நாங்கள் போனதுலேருந்து முத நாள் வரைக்கும் ஸ்ரீ யுவ பெரியவா தான் வந்து மத்தியான பூஜை பண்ணிட்டு இருந்தா. அதை காலம்பு காலம்பரம் காலம்பர பூஜை பண்ணிட்டு இருந்தா.
காலையில பூஜை. ம்
அன்னைக்கு ஸ்ரீ பாலபெரிவாவே வந்து பூஜை பண்ணான். விஸ்வரூப தரிசனமும் சீக்கிரம். விஸ்வரூப தரிசனம் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்ம குரூப்ல வந்திருந்த பேர்லாம் வந்து ஆரத்தியெல்லாம் எடுத்துன்னு வந்திருந்தா. எல்லாருக்கும் அவ்வளோ சந்தோஷம்னா சந்தோஷம். ஏன்னா பெரியவா வந்து நிற்கிறா, அப்படியே எல்லாரும் பக்கத்துல நின்று இந்த ஆரத்தி எடுத்து, அப்புறம் நம்ம மாலையெல்லாம் வாங்கி போயிருந்தோம் இல்லையா, அந்த மாலையை வாங்கி தரிச்சுண்டா, அப்புறம் அந்த கிரீடத்தை வச்சுண்டா, பெரியவா இதை போட்டு பெரியவா ஃபர்ஸ்ட் வாங்கிட்டா மாலையை, பெரியவா அதை தரிச்சுண்டு காட்சி கொடுக்கணும் அப்படின்னு அழகாக அதை வச்சுண்டு அனுகிரகம் பண்ணி எல்லாருக்கும் எல்லாரும் ஆர்த்தி எடுத்து எல்லாருக்கும் என்ன சந்தோஷம்னா காலம்புற அந்த விஸ்வரூப தரிசனம் பெரியவாளை பார்க்கறதே ஒரு மிகப்பெரிய ஒரு புண்ணியம். அதோட சேர்ந்து இந்த ஆர்த்தி எடுக்கிறதுக்கு உண்டான பாக்கியம் கிடைச்சதுன்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் ஆஹா அருமையாக கிடைச்சதுன்னு வந்திருந்த அந்த ஒரு பதினஞ்சு பதினாறு ஃபேமிலிக்கும் அவ்வளோ சந்தோஷம். அந்த மாதிரி ஒரு அருமையா எல்லாருக்கும் அந்த தரிசனம் கிடைச்சது. பக்கத்துல இங்க பெரியவா நின்றுருக்கா, எல்லாம் எடுத்து ஆர்த்தி எடுத்துட்டு இருக்கான்னா என்ன ஒரு சந்தோஷம் இருக்கும். விஸ்வரூப தரிசனம் முடிச்சு அதுக்கப்புறம் மாலையெல்லாம் போட்டு கிரீடம்லாம் போட்டு பெரியவா அந்த அனுகிரகம் பண்ணேன். அதுக்கடுத்து யுவ பெரியவா தரிசனம் இதெல்லாம் முடிஞ்சது. அப்புறம் பூஜை ஆரம்பிச்சா. ஸ்ரீ பால பெரியவாவே வந்து பூஜை பண்ணா. ரொம்ப அருமையா பூஜை நடந்தது. ஏற்கனவே Vijayalakshmi சொன்ன மாதிரி அந்த வஸ்திரங்கள்லாம் சாத்தி அவ்வளோ அருமையான ஒரு தேஜஸோட அந்த சந்திரமௌலீஸ்வரர் அண்ட் திரிபுர சுந்தரி அந்த அலங்காரம் பார்த்தோட அந்த பூஜை பார்க்கறது, அப்புறம் அபிஷேகம், பூஜை, அலங்காரம், ஆரத்தி அவ்வளோ அருமையாக இருந்தது. அதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம குரூப்பில் வந்திருந்த பேர் எல்லோருக்கும் இன்னொரு என்ன அனுகிரகம் கிடைச்சதுன்னா எல்லாரும் சங்கல்பம் வந்திருந்த நாற்பது நாற்பத்தஞ்சு பேர் அந்த பதினஞ்சு பதினாறு ஃபேமிலி எல்லாருக்குமே சங்கல்பம், பேரை சொல்லி ச இது நட்சத்திரம் சொல்லி கோத்திரம் சொல்லி சங்கல்பம் நடந்தது.
பாதுகாப்பு.
அது சங்கல்பம் முடிஞ்சதுக்கப்புறம் அங்கே பூஜை நடந்துட்டு இருக்கும்போது அவள் அபிஷேகம்லாம் பண்ணி இந்த ஸ்க்ரீன் போட்டு அலங்காரத்துக்கு முன்னாடி இருக்கும்போது நடுப்புற வந்து அவள் வந்து அந்த பாதுகா அபிஷேக அர்ச்சனைக்கு வந்து நான் தனியாக அதை அரேஞ்ச் பண்ணியிருந்தோம். அதுக்கு அந்த இடத்துல போயிட்டு எல்லாரும் ஒரே குரூப்பாக உட்காந்துட்டு ஏடிஎம்ல என்ன ஒரு மிகப்பெரிய பாக்கியம் அந்த பாதுகா அர்ச்சனை. எல்லாம் தான் நம்ம குரூப்பில். அதாவது என்னென்னா நம்ம வார வாரம் அஷ்டோத்திரம் பண்ணுறோம் பாருங்க, ஒரு முக்கியமான விஷயத்தை ஃபங்க்ஷனுக்கெல்லாம் பண்ணுறது வார வாரம் அஷ்டோத்திரம் பண்ணுறோம். அது அங்கே எல்லாருக்கும் கிடச்சிது. அங்கே வந்து பாதுகைக்கு வந்து எல்லாருக்க கையாலையும் அந்த புஷ்பத்தை வச்சு அர்ச்சனை பண்ணுறதுக்கு அஷ்டோத்திர அர்ச்சனைக்கு அது இது ஒரு பாக்கியம் கிடச்சிது எல்லாருக்கும். வந்திருந்த எல்லா ஃபேமிலியும் அதை சங்கல்பம் பண்ணி அதை பண்ணி அங்கேயே பிரசாதம் கொடுத்தா அதை வாங்கிட்டு அப்புறம் பூஜைக்கு திருப்பி வந்து கலந்து தீபாரதனை நைவேத்தியங்கள் இதெல்லாம் நடந்தது. அதெல்லாம் பார்த்துட்டு பெரியவா வந்து அன்னைக்கு பிக்ஷாவந்தனத்துக்கு கொடுத்திருந்த பேருக்கு எல்லாருக்கும் பிரசாதம் கொடுத்தா. சரி நமக்கும் கொடுக்க போறாளாக்கும் அப்படின்னு நின்றுட்டு இருந்தா அப்படி பார்த்துட்டு பெரியவா வாழ்கிட்ட சொல்லியிருக்கா, அருள் திரு மகாபெரிவா குரூப்ல வந்திருக்கிற பேர்லாம் வெயிட் பண்ண சொல்லுங்க, நானே தரேன் அப்படின்னு சொல்லி.
ஆனா நமக்கு மட்டும்தான் அன்னைக்கு ஸ்பெஷல் என்னன்னா
ஆமாம், மற்ற பேருக்கெல்லாம் எப்படின்னா அணுக்க தொண்டர்கிட்ட கொடுத்து அவ வந்து கொடுத்துட்டான். இது மட்டும் அவ ATM குரூப்புக்கு நான் வந்து தரேன் வெயிட் பண்ண சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்லி அவ சொன்னா அவங்களை வெயிட் பண்ண சொல்றா, பெரியவாளே கொடுக்குறாளாம் அப்படின்னு சொல்லி இன்னும் ஆச்சரியம், ஒரு பயங்கர சந்தோஷம் எல்லாருக்கும். எல்லாம் வெயிட் பண்ணியிருந்தோம்,
அங்கேருந்து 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 அணுக்க தோன்ற திருப்பி திருப்பி சொல்லியிருந்தா அருள் தர மகாபெரிவா குரூப்ல இருக்கிறவாளுக்கெல்லாம் பெரிவாவே தரா பெரிவாவே தரா.
ஒரே இடத்துல உட்காந்துங்கோ எல்லாம். ஆமா, அது பயங்கர சந்தோஷமா இருந்தது. எல்லாம் ஒரே இடத்துல உட்காந்துங்கோ, பெரியவாளே பிரசாதம் தரேன்னு சொல்லியிருக்கா அப்படின்னு எல்லாம் வரிசையா ஒரே இடத்துல உட்காந்துருந்தோம். அப்புறம் வந்து பெரியவா வந்து பக்கத்துல ஹோமம் ஒரு நடந்திருந்தது. பக்கத்து இதுல வாசல்ல வந்து ஒரு ப பந்தல் போட்டு ஹோமம் நடந்தது. அதுக்கு போயிருந்தா போல இருக்கு. போயிட்டு வரப்போறா பெரியவா, நீங்கள்லாம் வாங்க அருள் திரு மகாபெரிவா குரூப்லன்னு வந்து எல்லாம் நின்றுட்டு இருந்தோம். பெரியவா வந்தா, அப்போ பெரியவா வந்தா யுவ பெரியவா வந்தா. வந்த உடனே யுவ பெரியவாக்கு வச்சிருந்தா அந்த மாலைகள் கிரீடம் அதெல்லாம் கொடுத்தோம். கொடுத்தோடனே பெரியவா சந்தோஷமா வாங்கி போட்டுக்க சொன்னா போட்டுண்டாவா.
தான் ஒரு மாலையை போட்டுண்டா. ரொம்ப அருமையாக அதெல்லாம் பார்க்கறது. பக்கத்தில் எல்லாம் ஒரு மீட்டர் தான், எல்லாம் வரிசையாக நம்ம அருள் திரு மகாபெரியவா பதினஞ்சு ஃபேமிலி நிற்கிறது. இங்கே பெரியவா இங்கே இருக்கிறா. ஆஹா அப்படி இருந்தது அருமையாக. சரி, அந்த தரிசனம் அந்த மாலையெல்லாம் போட்டுன்னு பெரியவா இது பண்ணி இங்கே அருள் திரும்ப ஒவ்வொருத்தராக இப்படி பார்த்து அனுகிரகம் எல்லாருக்கும். அந்த நாற்பத்தஞ்சு பேர் ஐம்பது பேருக்கு நம்ம குரூப்பில் வந்து எல்லாருக்கும் அந்த மாதிரி ஒரு அனுகிரகம். அதே மாதிரி வந்து எல்லாத்தையும் வந்து பிரசாதத்தை வந்து பெரியவாளே வந்து தொட்டு கொடுத்தா. அது அது மிகப்பெரிய விஷயம். ஏன்னா ஜென்ரலாக என்னன்னா அந்த பூஜை நடந்துட்டு இருக்கும்போது அந்த மேடையில் பெரியவா இருப்பா. அந்த பிரசாதங்கள்லாம் வரும்போது மொத்தமாக அப்படி அந்த ஒரு அக்ஷதை போட்டு அதை அனுகிரகம் பண்ணிடுவா. அதுக்கப்புறம் அதை எடுத்து கொடுக்கறது யாருன்னா அணுக்க தொண்டர் தான் கொடுப்பா. விபூதி இருக்கும், குங்குமம் இருக்கும், அக்ஷதா இருக்கும். இதை யார் கொடுப்பா அப்படின்னா அணுக்க தொண்டர் அவா தான் கொடுப்பா. அவள்கிட்ட இப்போ ஒருத்தரா போய் வாங்கணும், அப்படிதான் இருக்கும். நம்ம குரூப்புக்கு மட்டும் வெயிட் பண்ண சொல்லி நானே தரேன்னு பெரியவா சொல்லி, என்ன ஒரு ஆச்சரியமான விஷயம் அது. அதாவது என்னன்னா அவ்வளோ சந்தோஷம் குரு வந்து வந்து நம்ம குரூப்பு வந்து இவ்வளோ அழகா எல்லாம் நம்ம பண்றோமே சேர்ந்துட்டு அவ்வளோ சந்தோஷம். நானே தரேன் அப்படின்னு சொல்லிட்டு பெரியவா அனுகிரகம் பண்ணி பெரியவா கையால பிரசாதம். அந்த பிரசாதம் தான் உங்க ஒவ்வொருத்தராத்துக்கும் வரப்போறது. பெரியவா வந்து அனுகிரகம் பண்ணி கொடுத்த பிரசாதம், அவரோட கையாலேயே கொடுத்தது. மற்ற பேருக்கெல்லாம் அது திரு திரும்ப திரும்ப சொல்லணும் போல இருக்கு. ஏன்னா எல்லாருக்கும் ஜென்ரலாக போ போன வருஷம்லாம் கூட அந்த மாதிரி தான் ஜென்ரலாக அப்படி அந்த அணுக்க தொண்டர் மூலமாக கொடுத்துட்டா. இந்த வருஷம் நானே கொடுக்குறேன்னு சொல்லி கொடுத்த அந்த பிரசாதம் தான் ஒவ்வொரு ஆத்துக்கும் பிரசாதமாக வரப்போகிறது. அதுக்காக எல்லாம் காத்துட்டு இருக்கோம். அந்த விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு. அந்த மாதிரி அன்னைக்கு மிக அருமையாக அந்த பூஜைகள்லாம் நடந்தது. இதில் இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அன்னைக்கு அந்த பிரசாதங்கள்லாம் அங்கே கொடுத்தா எல்லாரும் அனுகிரகம் பண்ணா இது பண்ணா ரொம்ப சந்தோஷம். அப்போ வந்து சிரிச்ச அந்த முகம் இன்னும் அப்படியே மனசுல இருக்கு. ரொம்ப சந்தோஷமா இப்படி பார்த்து சிரிச்சா அதெல்லாம் சொல்ல முடியாது. அதெல்லாம் நேரில் வந்து இல்லைன்னா ஒருத்தர் அனுபவிக்க முடியும். நேரில் எங்களோட வந்த பேருக்கெல்லாம் இது தெரியும். இப்போ நான் சொன்னதோட அந்த லெவல் ஆஃப் அந்த அந்த வேவ் லென்த் அந்த ஃபீல்ல எல்லாம் இது பண்ணுவா. இதுல வராத பேர் பார்த்துட்டு இருக்கிற பேர்லாம் அடுத்த வாட்டி கண்டிப்பா வாங்கோ, நீங்க எல்லாமும் அந்த ஒரு சந்தோஷத்தை வந்து அந்த அனுகிரகத்தை வந்து அனுபவிக்கணும். அது ரொம்ப முக்கியம். அது அவ்வளோ அவ்வளோ அருமையா இருந்தது. வந்தாதான் சொல்ல முடியாது, அது உணர முடியும். அடுத்த வாட்டி எல்லாரும் குடும்பத்தோட வாங்கோ. இது இதெல்லாம் நடந்தது. அதுக்கப்புறம் வந்து சாயங்காலம் அங்கே வந்து சந்திரமௌலீஸ்வரர் திரிபுர சுந்தரி அந்த பூஜா பிரசாதம் இருக்கு. அங்கே நைவேத்தியம் பண்ணுவா இல்லையா, அந்த பிரசாதமே வந்து நம்ம குரூப்ல வந்த பேருக்கெல்லாம் வந்து இலை போட்டு பரிமாறினா அங்கெல்லாம் சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு அங்கேயே வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது சாயங்காலம் பெரியவா வந்து பக்கத்தில் வந்து ஒரு மண்டபம், அந்த மண்டபம் அதை அடுத்து ஒரு மண்டபம் இருக்குது. இந்த சங்கர பாதுகா மண்டபம் பக்கத்தில் ஒரு டிடிடிசியோட ஒரு மண்டபம் இருக்குது. அங்கே தான் வந்து இந்த கச்சேரிகள் இது அந்த மாதிரி விஷயம்லாம் நடக்கிறது, பெரியவா உட்காந்து பேசுறது இதுங்கிறது, உபன்யாசம் பண்ணுறதெல்லாம் அங்கே நடக்கும் போல இருக்குது. அங்கே வந்து போயிருந்தா போல இருக்கு பெரியவா. நாங்கள் இங்கே இருந்தோம். யுவ பெரியவா அங்கே பூஜை ஆரம்பிப்பா, நம்ம இருக்கலாம்னு சொல்லிட்டு இருந்தோம். உடனே வந்து ஒரு அணுக்கு தொண்டர் வந்து சொன்னால், அருள் திரு மகாபெரியவா குரூப்பில் இருக்கிற பேர்லாம் பெரியவா கூப்பிட்றா, உத்தரவா இருக்கு அப்படின்னா. இந்த மாதிரி ஒவ்வொரு வாட்டியும் உத்தரவு கொடுத்து கொடுத்து கூப்பிட்டு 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 உள்ளே பேசுறது, ஒவ்வொருத்தர்டையும் பேசுறது, அனுகிரகம் பண்ணுறது, பிரசாதம் கொடுக்கறது, பெரியவா உத்தரவோட ஒன்று ஒன்று நடக்க நடக்க அவ்வளோ சந்தோஷமா இருந்தது. சரி கிடு கிடுன்னு எல்லாம் வந்து அந்த மண்டபத்துக்கு போனோம். போனால் அங்கே இதில் மேடையில் பெரியவா உட்காந்துருந்தா, கீழே இருந்தோம். சரி மேலே போகலாமா அப்படின்னு பார்த்தோம். சரி எல்லாம் இல்லை மேலே வந்து போகக்கூடாது அப்படின்னா சரி சரி கீழே இருந்தோம். அப்புறம் பெரியவா,
அப்ப Arul Tharum Mahaperiyava குரூப்ல இருக்கிறவா எல்லாரும் நல்லா இருக்கணும் பெரியவா ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு பக்கத்துல இருக்கிற அணுக்க தோன்ற பார்த்து அருள் தரும் மகா பெரியவா அப்படின்னு சொல்றா.
ஆமாம், அதாவது யாரோ ஒருத்தர் பக்கத்தில் வந்திருக்கா, அவர்கிட்ட சொல்கிறா அருள் தரும் மகாபெரிவா குரூப்பு அப்படின்னு. அதே மாதிரி இந்த பிரசாதம் கொடுக்கும்போது யுவ பெரியவாவும் சேர்ந்து வந்தான்னு சொன்னா இல்லையா, அப்போ யுவ பெரியவாட்ட சொல்கிறா அருள் தரும் மகாபெரிவா குரூப்லேருந்து வந்திருக்கா, சைனா குரூப்பு அங்கேருந்து வந்திருக்கா, நிறைய பேர் வந்திருக்கா அப்படின்ட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணுறா, சந்தோஷமாக இன்ட்ரடியூஸ் பண்ணுறா. அதே மாதிரி அங்கே மண்டபத்தில் வந்து பெரியவா இருக்கான்னு சொன்ன இல்லையா, மேடையில் உட்காந்துருக்கா, கீழே இருந்தோம். உடனே மேலே வாங்கோ அப்படின்னு சொன்னான். அப்புறம் சொல்லிட்டு மேலே போனோம், நானும் Vijayalakshmi போனோம். போனோடனே அங்கே வந்து ஆக்சுவலாக எப்படின்னா பிட்சாவந்தனம் முடிஞ்ச உடனே அந்த ட்ரை ஃப்ரூட்ஸை வந்து பெரியவாக்கு கொடுக்கணும், அது வந்து ஒரு சம்பிரதாயம். அந்த ட்ரை ஃப்ரூட்ஸை எடுத்துன்னு போயிருந்தோம், அதை பெரியவாக்கு வந்து கொடுத்தோம். அப்புறம் என்ன ப்ரோக்ராம் அப்படின்னா, நாளைக்கு காலம்புற கிளம்புறோம் பெரியவா, உத்தரவு கொடுக்கணும்.
உத்தரவு.
ஆ அப்படியா, சரி சௌரியமாக போயிட்டு வாங்க, எல்லாம் அனுகிரகம் பண்ணி ஆசீர்வாதம் பண்ணி உத்தரவு கொடுத்தா. அப்போ வந்து பழங்கள் கொடுத்தா, அதெல்லாம் எல்லாம் நடந்தது. அங்கே நம்ம குரூப்போட வந்திருந்த பேர் இல்லாமல் எல்லாமும் பக்கத்தில் நின்று தரிசனம். அதே மாதிரி ரொம்ப அருமையாக இருந்தது. அருள் திரு மகாபெரிவா அப்போ திருப்பி பிரார்த்தனை பண்ணிட்டா Vijayalakshmi தான், அருள் திரு மகாபெரிவா குரூப்பில் இருக்கிற எல்லாரும் சௌரியமாக இருக்கணும், எல்லாம் நன்னா இருக்கணும் பெரியவா, அனுகிரகம் பண்ணணும், ஆசீர்வாதம் பண்ணணும் அப்படின்னோடனே ஆசீர்வாதம் பண்ண எல்லாருக்கும். அந்த மாதிரி எல்லாருக்கும் நம்ம குரூப்பில் இருக்கிற எல்லாருக்கும் அனுகிரகம் ஒவ்வொரு வாட்டியும் ஒவ்வொரு நாளும் பெரியவா பார்க்கும்போதெல்லாம் வந்து பெரியவா அருள் திரு மகாபெரிவா குரூப்பில் இருக்கிற எல்லாரும் நல்லா இருக்கணும், பெரியவா அனுகிரகம் பண்ணுங்கோ அப்படின்னு சொல்லிட்டு அனுகிரகம் ஒவ்வொரு வாட்டியும் நடந்தது. அது அது முடிஞ்சது. முடிஞ்ச உடனே சரி நாங்கள் இருந்து உத்தரவு கொடுத்துட்டா சரி கிளம்பலான்னு சொல்லிட்டு நாங்கள் நின்றுட்டோம். பெரியவா அங்கேருந்து மேடை விட்டு இறங்கி கிளம்பி போனான். அந்த ஒரு பெரிய கல்யாண மண்டபம்னு வச்சுக்கலாம், ஒரு பெரிய கல்யாண மண்டபம் சைஸ் அது. பெரியவா வந்து முன்னாடி போயிட்டா கிடுக்கிடுன்னு. நாங்கள் முன்ன பின்னாடி எல்லாம் பெரியவா இந்த மாதிரி சொன்னா அந்த மாதிரி சொன்னா இவ்வளோ அழகாக அனுகிரகம் பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு ஸ்லாகிச்சு நாங்கள் நம்ம குரூப்பில் இருந்த பேர்லாம் மெதுவாக வந்துட்டு இருக்கோம். வந்திருந்தோன்னா பெரியவா வந்து என்ட்ரன்ஸ் கிட்ட போயிட்டான். நான் முதல் பகுதியில் ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன் உங்களுக்கு, அதை இப்போ ரீகலெக்ட் பண்ணோம். என்ன அப்படின்னா, இங்கேருந்து சைனாலேருந்து கிளம்பும்போதே Vijayalakshmi சொன்னால், இந்த மாதிரி நம்ம கீழ் திருப்பதி வரைக்கும் போகிறோம், மேல் திருப்பதி போயிட்டு வெங்கடேச பெருமாளை தரிசனம் பண்ணிட்டு வரணும் அப்படின்னா. நான் சொன்னேன் அங்கே கூட்டமாக இருக்கும், அந்த கூட்டத்தில் போய் இதெல்லாம் இதாக இருக்காது, பெரியவா அனுகிரகம் பண்ணி ஏதாவது ஏற்பாடு பண்ணான்னா அவரே நம்ம போனும் கேட்கலாம் மாட்டோம், அவரே வந்து அனுகிரகம் பண்ணி தரிசனம் ஏற்பாடு பண்ணாருன்னா போயிட்டு வருவோம், இல்லைன்னா பெரியவாவே வெங்கடாஜலபதினு சொல்லிட்டு கும்பிட்டுட்டு வந்துட்டு இருப்போம். அவர் தான் அந்த ஈஸ்வரனுடைய ரூபம், பெருமாளுடைய ரூபம், நம்ம அவரையே கும்பிட்டுட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இதை நான் ஏற்கனவே முதல் பகுதியில் சொன்னேன். இது வந்து சைனாவில் நடந்தது. இப்போ நாங்கள் வந்து உத்தரவு வாங்கிட்டு வந்துட்டு இருக்கோம். பெரியவா முன்னாடி போயின்னு இருக்கா. ஒரு அஞ்சாறு மீட்டருக்கு முன்னாடி பெரியவா போயாச்சு. பெரியவா வந்து முன்னாடி அந்த மண்டபத்தை விட்டு இறங்கிட்டா. இறங்கிட்டு பாதுகையும் போட்டுன்ட்டான், போட்டு நடந்து போயின்னு இருக்கா. அப்போ அப்போ சுற்றி நிறைய கூட்டம், ரெண்டு சைடும் இப்போ நிறைய பேர் நிற்கிறா, நிறைய பேர் இருக்கா, அப்படிப்பட்ட கூட்டம். அப்படி இருக்கும்பொழுது பெரியவா முன்னாடி போயிட்டு இருக்கா, நாங்கள் பின்னாடி வந்து ஒரு மூணு நாலு மீட்டர் பின்னாடி இருக்கோம், பின்னாடி வந்துட்டு இருக்கோம். வந்துட்டு இருக்கும்போது அங்கே பெரியவா அங்கே போய் என்ட்ரன்ஸில் அந்த மண்டபத்தை விட்டு இறங்கி போகும்போது ஜஸ்ட் நெக்ஸ்ட் ரோடுல இறங்கி அந்த மண்டபத்துக்கு ரெண்டு வீடு த இது தள்ளி அடுத்த இது மண்டபம், அந்த மண்டபத்துக்கு போனோம் பெரியவா.
வெளில வந்திருக்கா. வந்தோடனே யாரோ ஒருத்தர் அங்கே வந்த பேர், திருப்பதிக்கு போயிட்டு வந்த பேர், அந்த பிரசாதத்தை பெரியவா கொடுக்குறான். லட்டு பிரசாதம் ஒரு பையில போட்டு வெங்கடாஜலபதியோட பிரசாதம் பெரியவா கொடுக்குறா. நம்ம கோவிலுக்கு போயிட்டு வந்தால் பெரியவாக்கு அந்த பிரசாதத்தை எடுத்துட்டு வந்து கொடுப்போம் இல்லையா? பெரியவாக்காக பிரார்த்தனை பண்ணிட்டு வந்திருக்கா அவள் இருக்காவா, அவள் அந்த பிரசாதத்தை கொடுக்குறா. யாரு என்ன அவள் யாருன்னு யார் கொடுத்தான்னு கூட நாங்கள் பார்க்கல, கொடுத்துருக்கா. அங்கே நாங்கள் பின்னாடி இருக்கோம். உடனே பெரியவா நின்றுன்ட்டு திரும்பி ATM ஸ்ரீனிவாசனை கூப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு அணுக்கத்தொல்லட்ட சொல்லி அவர் உடனே நம்மளை கூப்பிட்டு ஏதோ பெரியவா கூப்பிட்றாளேன்னு சொல்லிட்டு கிட்ட போனால் பெரியவா வந்து அந்த பையன் நம்மக்கிட்ட கொடுத்தா. அதில் வந்து திருப்பதி லட்டு, திருப்பதி பெருமாளுடைய பிரசாதம். நம்ம இங்கேருந்து கிளம்பும்போது என்ன சொல்லிகிட்டே போனோம், பெரியவா அனுகிரகம் பண்ணி ஏதாவது தரிசனத்துக்கு ஏற்பாடு பண்ணால் ஓகே, இல்லைன்னா பெரியவாளே கும்பிட்டு வந்துடலான்னா பெரியவா கையாலேயே திருப்பதி வெங்கடாஜலபதியோட பிரசாதம். இதை விட என்ன ஒரு பெரிய மிராக்கள் வேணும்? மிக அருமையாக அது அப்படியே என்ன சொல்றதுனே தெரியல. அவ்வளோ ஒரு சந்தோஷமான விஷயம், அவ்வளோ ஒரு அனுகிரகம். ஆஹா, இவ்வளோ அனுகிரகம் பண்றிய பெரியவா அப்படிங்கிற மாதிரி ஒரு இது. அதுக்கெல்லாம் நமக்கு இந்த தகுதி இருக்கா, இப்படி அனுகிரகம் பண்றிய பெரியவா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆச்சரியம். நம்ம இங்க சொல்லிட்டு போறோம், அங்க அந்த வெங்கடாஜலபதியோட, ஏன்னா அங்க வெங்கடாஜலபதி யாரோ கொடுக்குறா, ஒன்னா அணுக்க தொண்டரை கொடுத்து எங்கேயோ உள்ள வச்சுக்க சொல்லியிருக்கலாம், இல்ல அங்க இருந்த பேருக்கே யாருக்காவது கொடுக்கணும்னா நிறைய பேர் சுத்தி இருக்கா. ஏன்னா பெரியவா கையில ஏதாவது வச்சுட்டு இருந்தானா எல்லாம் வாங்குறதுக்காக இப்படி இப்படி இப்படியே கூட நிற்பா. நிறைய பேர் இருக்காங்க, யாருக்காவது கொடுத்துருக்கலாம். திரும்பி கூப்பிட்டு கொடுக்குறான்னா அந்த தெய்வம் நம்ம எங்க பிரார்த்தனை பண்ணாலும் சரி, எங்க பேசினாலும் சரி, அந்த மகானுக்கு வந்து அங்க அங்க தெரியறது.
தெரியும்.
என்ன ஒரு அனுகிரகம், நம்ம இங்க பேசினதுக்கு உண்டான பலன் அங்க கிடைக்கிறது. என்ன ஒரு மிராக்கல். இதுதான், இது இதெல்லாம் கோஇன்சிடென்ஸே கிடையாது, கோஇன்சிடென்ஸே கிடையவே கிடையாது. இதெல்லாம் அந்த அனுகிரக அனுகிரகம். இது இதெல்லாம் வந்து ஒரு ஆச்சரியமான விஷயம். இதெல்லாம் வந்து நினைச்சாலே அப்படியே கூஸ் பம்பும் பாரு, அந்த மாதிரி அவ்வளோ ஒரு அருமையான விஷயம். அந்த மாதிரி பிரசாதம் கிடைச்சிது. அதெல்லாம் நம்ம குரூப்ல அங்கே வந்த பேருக்கெல்லாம் கொடுத்துட்டு அந்த பிரசாதமும் எடுத்துட்டு நம்ம தங்கியிருந்த இடத்துக்கு வந்துட்டு மறுநாள் காலம்புற கிளம்பி சீக்கிரம் கிளம்பிட்டோம்.
அன்னைக்கு அன்னைக்கு நைட்டும் சந்திரமௌலீஸ்வரன் திரிபுர சுந்தரியும் அவ்வளோ ஜொலித்தா.
கிளம்புறோம் இல்லையா?
அது நிஜமாவே காண கண் கோடி அந்த தரிசனம் பார்க்கறதுக்கு வேணும்னு சொல்லுவா இல்லையா, அந்த தரிசனம் கைலாசத்துல இருக்கிறவா அவ ரெண்டு பேரும் அழகா இறங்கி அங்க உட்கார்ந்து நமக்காக தரிசனம் கொடுத்த மாதிரியே தான் இருந்தது.
ஸோ அருமையாக அன்றைக்கி அந்த தரிசனம் முடிஞ்சுட்டு கிளம்பி வந்தோம். இப்போ பிரசாதம் பேக்கிங் நடந்துட்டு இருக்கு உங்களுக்கெல்லாம். ஏற்கனவே நான் சொன்ன பிரகாரம் மா பெரியவா வந்து அனுகிரகம் பண்ணி கொடுத்த அந்த பிரசாதம் உங்கள் ஆத்துக்கெல்லாம் வரத்துக்கு ரெடியாக பேக்கிங் ஆகிட்டு இருக்கு. எல்லாம் வந்து காத்துட்டுருங்கோ. அந்த பிரசாதம் அருமையான பிரசாதம், பெரியவா கையால் கொடுத்த பிரசாதம் வந்துட்டு இருக்கு. அதெல்லாம் வரத்துக்கும் வந்து சேரணும். அந்த விஷயம் நடந்துட்டு இருக்கு. இப்போ இன்னொரு ஒரு விஷயம், முக்கியமான விஷயம், லலிதா மாமின்னு சொல்லிட்டு முதல் பாகத்தில் சொன்னேன். என்னென்னா வேத பாடசாலைக்கு எங்கே பண்ணலாம் அப்படின்னு சொன்ன போது சிந்தையில் தோன்றி வாக்கில் வந்து பெரியவா சொன்னது இதுலேயே தேனம்பாக்கத்திலே பண்ணலாமே அப்படின்னு ஒரு தோணித்துன்னு சொன்னேன். ஸோ அந்த மாதிரி தேனம்பாக்கத்தில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேனம்பாக்கத்தில் பண்ணும்பொழுது அங்கே வந்து வேத பாடசாலைக்கு வந்து இந்த ஸ்வீட்லாம் பண்ணணும்னா அவள் ஒரு கான்டாக்ட் கொடுக்க அந்த மாமி வந்து சென்னையில் இருக்கா லலிதா மாமின்னு பேர். அவள் என்னன்னா சுத்தமாக பண்ணி கொடுப்பா, அவள் கொடுத்தாதான் ஏற்றுப்போன்னு சொல்ல அவள்கிட்ட வந்து மடத்துக்கு மட்டும் அங்கே தெனம்பாக்கத்துக்கு மட்டும் இல்லாமல் ஸ்ரீ மடத்துக்கு, காஞ்சி மடத்துக்கு, அதே மாதிரி திருப்பதிக்கு எல்லாத்துக்கும் பட்சணம் அவள்கிட்டயே பண்ணி பருப்பு தேங்காய் பட்சணம் எல்லாம் அங்கே அவள் மாமிகிட்டே பண்ணி எடுத்துன்னு போ போகணும்னு சொன்னோம் இல்லையா. இப்படி அந்த மாமி நாம் சைனா வந்ததுக்கப்புறம் ஒரு மெசேஜ், அவளுக்கு ஒரு தேவை இருக்குது, ஒரு முக்கியமான ஒரு தேவை, ஒரு எஜுகேஷ்னல் அசிஸ்டன்ஸ் அவளுக்கு தேவை. அவள் வந்து ஒரு மெசேஜ் அனுப்புகிறா, இந்த மாதிரி ஒரு ஒரு தேவை இருக்குது. அவள் நம்மக்கிட்ட கூட கேட்கல, உங்களுக்கு தெரிஞ்ச இடம் யாராவது உதவி பண்ணுவான்னா கொஞ்சம் சொல்லி விடுங்கோ. அதை நம்ம அருள் தரும் மகாபெரிவா ட்ரஸ்ட் மூலமாகவே அந்த குழந்தைக்கு நம்ம அந்த எஜுகேஷனல் அசிஸ்டன்ஸ் பண்ணுற மாதிரி மகாபெரிவா நமக்கு அந்த பாக்கியத்தை அமைச்சு கொடுத்தா. நான் சொன்னேன் இல்லையா, அதாவது அந்த வேத பாடசாலைக்கு பண்ணணுங்கிறது வந்து நமக்கு சிந்தையில எப்படி தோணித்த, நம்ம வந்து நிறைய மற்ற வேத பாடசாலைக்கு கோ கோவிந்தபுரம் பண்ணுறோம், அப்புறம் முடிகொண்டான், இந்த வேத பாடசாலைக்கெல்லாம் தான் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம கோயம்புத்தூர்ல ஒரு வேத பாட இங்கே தான் பண்ணிட்டு இருக்கோம். நமக்கு வேத பாடசாலைக்கு வஸ்திரதானம் பண்ணணும், ஸ்வீட் கைங்கரியம் பண்ணணும்னா நமக்கு அங்கே தானே தோணிருக்கணும். இதுலயே தெனம்பாக்கத்திலேயே அங்கே அபிஷேகம் பண்ணுறோமே அங்கேயே பண்ணிடுவோமே அப்படின்னு தோண வச்சு அங்கே வந்து ஒரு மாமி மூலமாக அந்த ஸ்வீட் கைங்கரியம் பண்ணணுங்கிறத ஏற்பாடு பண்ணி அந்த மாமிக்கு ஒரு தேவை இருக்குங்கிறதுக்கு அந்த மாமிக்கு ஒரு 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 உதவி தேவைன்னு சொல்லிட்டு அதை பெரியவா நம்ம மூலமாக நடத்திக்கணும்னு சொல்லிட்டு இவ்வளோ விஷயங்கள் பேக் எண்டில் நடந்திருக்கு. இது கோஇன்சிடென்ஸே இல்லை, இது உண்மையாக நடந்த விஷயம். இதுதான் மகாபெரிவாவுடைய பரிபூர்ண அருட்கடாட்சம். நமக்கெல்லாம் பாக்கியமாக அதெல்லாம் கொடுத்துட்டுருக்கா அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா. இதுதான் ஒரு மிகப்பெரிய பாக்கியம். அருள் தரும் மகாபெரிவா குரூப்பில் இருக்கிற அனைவருக்கும் நமஸ்காரங்கள். உங்கள் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் ஃபுல்லாக கேட்டிருப்பேன் நீங்கள் உங்களுடைய அந்த
உங்க எல்லார்கிட்டையும் நாங்க கேட்கறது என்னன்னா, ஒவ்வொரு தரையும் பிக்ஷா வந்தனத்துக்கு அருள் தரும் மகாபெரிவா குரூப்ல நடக்கிற சாதுர்மாசிய சமஷ்டி பிக்ஷா வந்தனத்துக்கு குழந்தைகளோட சேர்ந்து வந்து கலந்துக்குமாறு நாங்க மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இதுதான் ஏதாவது இப்போ இந்த எக்ஸ்பீரியன்ஸை கேட்டல் உங்களுக்கே தோணியிருக்கும், எவ்வளோ அருமையாக நடந்திருக்கு, நம்ம கலந்துக்கணுங்கிறத வந்து தோணியிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் அனைவரும் அடுத்த வருஷம் அருள் தரும் மகாபெரிவா குரூப் சார்பில் நடக்கிற சமஷ்டி பிக்ஷாவந்தனத்தில் நேரில் குடும்பத்தோட குழந்தைகளோட அழைச்சின்னு வந்து கலந்துக்கணும்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறோம். அதுதான் ரொம்ப முக்கியம். நேரில் வந்து நீங்கள் அதெல்லாம் அனுபவிக்கணும். எல்லாருக்கும் இந்த அனுபவம் வரணும் அப்படிங்கிறது எங்கள் ஆசை. எல்லாருக்கும் அந்த தரிசனம் கிடைக்கணும், எல்லாருக்கும் அந்த அனுகிரகம் கிடைக்கணும்னு சொல்லிட்டு இப்போலேருந்தே பிரார்த்தனை பண்ணிப்போம்.
பெரியவாசரணம். ஓம் ஸ்ரீ குருபியோ நமக.
ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ அருள் தரும் மகாபெரியவா சரணம்.
சங்கர விஜயேந்திர சரஸ்வதி குருவே சகல ஜீவ தயாலா ஸ்ரீ சங்கர விஜயேந்திர சரஸ்வதி குருவே துணை புரிவாய் கருணாலய நிதியே. ஆ.